Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ட்ரம்பிற்கு எதிராக நோ கிங்ஸ் போராட்டம், அமெரிக்காவில் அடுத்து என்ன நடக்கும்? கடந்த வார இறுதி நாட்களில் அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகள் மற்றும் அதிபரின் அதிகாரத்தை அதிகரிக்கும் அவரின் முயற்சிகளுக்கு எதிராக நடைபெற்ற நோ கிங்ஸ் போராட்டத்தில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க இடதுசாரிகளுக்கு தேசிய அரசியலில் எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு நிலையில் இந்த போராட்டங்கள் ஜனநாயக கட்சியினர், தாராளவாதிகள் மற்றும் ட்ரம்ப் எதிர்ப்பு குடியரசு கட்சியாளர்கள் என்று அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். போராட்டத்தை பொறுத்தவரையில் அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? சனிக்கிழமை அன்று நடைபெற்ற போராட்டங்களில் Chicago, New York, Washington, Los Angeles போன்ற பெருநகரங்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சிறு நகரங்களில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருந்திருக்கின்றது. ஜூன் மாதம் நடைபெற்ற நோ கிங்ஸ் பேரணியில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கையையும் விட அதிகமாக இருந்திருக்கின்றது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த போராட்டங்கள் அமெரிக்காவிற்கு எதிரானது என்று குறிப்பிட்ட நிலையில் அந்த கட்சியைச் சேர்ந்த ஆளுநர்களும் தங்களின் மாகாணங்களில் வன்முறை ஏற்படலாம் என்று கருதி காவல்துறை மற்றும் தேசிய பாதுகாப்பு படையை தயார் நிலையில் வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த பெருந்திரளான பேரணி வன்முறையாக அல்லாமல் ஒரு கொண்டாட்டமாகத்தான் அமைந்திருந்தது. நியூயார்க் நகரில் போராட்டம் தொடர்பாக எந்த கைதுமே மேற்கொள்ளப்படவில்லை. வாஷிங்டனில் குடும்பங்கள் மற்றும் குழந்தைகள் கூட இதில் கலந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டின் வரலாற்றில் நடைபெற்ற எந்த போராட்டத்தை விட அதிக அளவிலான மக்கள்தான் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் சுதந்திரமானவர்கள், நம்மை யாராலும் ஆள முடியாது, நமது அரசு விற்பனைக்கு கிடையாது என்பதை அமெரிக்க மக்கள் உரக்கச் சொல்லியிருக்கின்றார்கள் என்று வாஷிங்டன் பேரணியில் கலந்து கொண்ட ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். நோ கிங்ஸ் போராட்டங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த வெள்ளை மாளிகையின் துணை பத்திரிகை செயலாளர் யார் கவலைப்படுகின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்பை பொறுத்தவரையில் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட காணொலி ஒன்றை சோசியல் பக்கத்தில் பகிர்ந்தார். ட்ரம்ப் கிரீடம் அணிந்து ஜெட் விமானத்தை ஓட்டியபடி போராட்டக்காரர்கள் மீது மனித கழிவுகளை கொட்டுவது போல அந்த காணொலி அமைந்திருந்தது. இந்த போராட்டங்களின் முக்கியத்துவத்தை குடியரசுக் கட்சியினர் குறைத்து பேசி வருகின்ற நிலையில் இதில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கையும் கருத்து கணிப்பில் சரிந்து வருகின்ற ட்ரம்புக்கான ஆதரவும் ஜனநாயக கட்சி கடந்த தேர்தல் தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. கருத்து கணிப்புகள் மூலம் மூன்றில் ஒருவர் மட்டுமே ஜனநாயக கட்சியை சாதகமாக பார்க்கின்றார்கள். கடந்த சில தசாப்தங்களில் இந்த எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருந்திருக்கின்றது. மேலும் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு நிலையில் எவ்வாறு ட்ரம்பிற்கு வலுவான ஒரு எதிர்ப்பை வழங்க முடியும் என்று ஜனநாயக கட்சிக்காரர்களும் குழம்பி போயிருக்கின்றார்கள்.
தாராளவாதிகள் பல்வேறு காரணங்களுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ட்ரம்பின் தீவிரமான குடியேற்ற கொள்கைகள், வரி கொள்கைகள், அரசாங்க நிதி ரத்து, வெளியுறவு கொள்கை, அமெரிக்க நகரங்களின் தேசிய பாதுகாப்பு படைகளை அனுப்புவது மற்றும் அதிபருக்கான அதிகாரங்களை விதிமுறைகளை மீறி பயன்படுத்துவது போன்றவைகளுக்கு எதிராக இந்த போராட்டங்கள் நடைபெற்றன. இதில் ஜனநாயக கட்சி தலைவர்களும் விமர்சிக்கப்பட்டிருந்தார்கள். நாங்கள் கட்டுப்பாட்டை கடைபிடித்து வருகின்றோம், அதனால் வெளிப்படையாக பேசவில்லை. நாங்கள் அனைவரையும் தாக்கி பேச வேண்டும் என்று நினைப்பது உங்களுக்கு தெரியும், ஆனால் அது எல்லா நேரங்களிலும் வேலை செய்யாது என்று போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது நான்காவது வாரத்தை நெருங்கி இருக்கின்ற அரசு நிர்வாக முடக்கத்தை ஜனநாயக கட்சிக்காரர்கள் தீவிரமாக எதிர்கொண்டு வருகின்றார்கள். தற்போதைய மத்திய அரசின் செலவினங்களுக்கு குறுகிய கால நீட்டிப்பு வழங்க அவர்கள் மறுத்து வருகின்றார்கள். ஏனென்றால் இந்த ஆண்டின் இறுதியில் காலாவதியாக இருக்கின்ற வருமானம் குறைந்த அமெரிக்கர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு சலுகைகளுக்கு தீர்வு காண இருதரப்பு ஒப்பந்தம் இல்லாமல் கால நீட்டிப்பு வழங்க மறுத்து வருகின்றார்கள். ஜனநாயக கட்சியினர் சிறுபான்மையாக இருந்தாலும் சில செனட் நாடாளுமன்ற விதிகளின் அடிப்படையில் அவர்களுக்கு இன்னும் சில அதிகாரங்கள் இருக்கின்றன. மக்கள் தற்போதைய நிலைக்கு பெரும்பாலும் ட்ரம்ப் மற்றும் குடியரசுக் கட்சியையே குற்றம் சாட்டி வருகின்றார்கள். ஆனால் இந்த உத்தியில் சில சவால்களும் இருக்கின்றது. அதாவது நிர்வாக முடக்கத்தால் ஜனநாயக கட்சியினருக்கு ஏற்படுகின்ற பிரச்சினைகள் இனி வருகின்ற வாரங்களில் அதிகரிக்கத்தான் செய்யும். பல மத்திய அரசு பணியாளர்கள் சம்பளமே இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். வருமானம் குறைந்தவர்களுக்கான உணவு திட்டத்திற்கான நிதியுதவியும் நின்று விடுகின்ற நிலையில் இருக்கின்றது. அமெரிக்க நீதித்துறையும் தங்களின் வேலைகளை குறைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த முடக்கத்தை பயன்படுத்தி ட்ரம்பின் நிர்வாகம் ஜனநாயக கட்சி ஆளும் மாகாணங்கள் மற்றும் நகரங்களை குறிவைத்து மத்திய அரசு பணியாளர்களை பணி நீக்கம் செய்வது என்பது மற்றும் செலவுகளை குறைப்பது போன்ற நடவடிக்கைகளையும் எடுத்துத்தான் வருகின்றது. ஆனால் உண்மை என்னவென்றால் செனட்டில் உள்ள ஜனநாயக கட்சி தலைவர்கள் இந்த நெருக்கடியிலிருந்து வெளியே வருவதற்கான வழியை கண்டறிய வேண்டும். ஆனால் போராட்டக்காரர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்களை நிறைவேற்றுவது என்பது அவர்களுக்கும் ஒரு கடினமான விடயமாகத்தான் இருக்கும். நாங்கள் ட்ரம்பிடன் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் அடுத்த வாரமே அவர் ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணியிலிருந்து நீக்குவதை, பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை ரத்து செய்வதையும் பொது சுகாதார நிதிகளை ரத்து செய்வதையும் மேற்கொள்வார். அதை நாங்கள் பார்க்க விரும்பவில்லை என்று வெர்ஜீனியாவைச் சேர்ந்த ஜனநாயக கட்சியின் செனட்டரான டிம் கெயின் என்பவர் தெரிவித்திருக்கின்றார். ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டால் அதை மாற்றவே கூடாது என்கின்ற ரீதியிலான ஒப்பந்தத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அரசு நிர்வாகத்தின் முடக்கம் நவம்பர் மாதத்தின் ஆரம்பம் வரை நீடிக்க வாய்ப்பிருக்கின்றது. அப்போது சில மாகாணங்களில் தேர்தல் நடைபெறவும் உள்ளது. கடந்த ஆண்டு அதிபர் தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது.
மாகாணங்கள், சட்டசபை மற்றும் ஆளுநருக்கான தேர்தல்கள் நோ கிங்ஸ் போராட்டத்தில் வெளிப்பட்ட ட்ரம்ப் எதிர்ப்பு மனநிலை ஜனநாயக கட்சியினருக்கு தேர்தல் வெற்றியாக மாறுகின்றதா என்பதற்கான முன்னோட்டத்தையும் வழங்கும். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் வெர்ஜினியா மாகாண ஆளுநர் தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவர் வென்றிருந்தார். இந்த மாகாணம் அதற்கு முந்தைய அதிபர் தேர்தலில் இடதுசாரி சார்பு கொண்டதாக இருந்திருந்தது. இங்கு குடியரசுக் கட்சியின் வெற்றி அப்போதைய அதிபர் ஜோ பைடன் மீதான அதிருப்தியின் ஆரம்பகட்ட வெளிப்பாடாக இருந்திருக்கின்றது. இந்த முறை ஜனநாயக கட்சியின் வேட்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அபிகெயில் ஸ்பான்பெர்கர் கருத்து கணிப்புகளில் குடியரசுக் கட்சி வேட்பாளரை விட முன்னணியில் இருக்கின்றார். கடந்த அதிபர் தேர்தலை பொறுத்தவரையில் நியூஜெர்சி மாகாணத்தில் ஆறு சதவீத வித்தியாசத்தில் ட்ரம்ப் தோற்றார். ஆனால் இந்த வித்தியாசம் இரண்டாயிரத்தி இருபதில் பைடன் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாலில் ஹிலாரி கிளின்டன் போட்டியிட்ட போது இருந்த நிலையிலும் கணிசமாக குறைந்திருக்கின்றது. இங்கு நவம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற ஆளுநர் தேர்தலில் கடுமையான போட்டியும் நிலவுகின்றது. நியூ ஜெர்சியில் நடைபெற்ற நோ கிங்ஸ் பேரணியில் பேசிய ஜனநாயக கட்சியின் தேர்தல் குழு தலைவர் கென் மார்டின் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வர இருக்கின்ற தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த போராட்டங்களில் கலந்து கொள்வது ஒரு விடயம், ஆனால் போட்டியிட்டு சில அதிகாரத்தை திரும்பப் பெறுவது இன்னொரு விடயமாக இருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நவம்பரில் நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் இடதுசாரி வாக்காளர்கள் ஜனநாயக கட்சியின் வேட்பாளர்களை ஆதரிப்பதற்கு ட்ரம்புக்கு எதிரான மனநிலை மட்டும் போதுமா என்பதற்கான பரிசோதனையாகவும் இது இருக்கக்கூடும். இதை அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இடைக்கால தேர்தலுக்கான ஒரு சிறிய முன்னோட்டம் மட்டும்தான். அந்த தேர்தல் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையும் எந்த கட்சி கட்டுப்படுத்தப் போகின்றது என்பதை தீர்மானிக்கும். இடைக்கால தேர்தல்கள் ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் செயற்பாடு மீதான மதிப்பீட்டையும் ஜனநாயக கட்சியினருக்கு வழங்கும். சனிக்கிழமை போராட்டங்களின் செய்தி என்பது ட்ரம்புக்கு எதிராக ஒருங்கிணைந்ததாகவே இருந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஜனநாயக கட்சியினர் ஆட்சிக்கு வந்து என்ன செய்வார்கள் என்பது பற்றி அக்கறையும் குறைவாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் கூட ஜனநாயக கட்சிக்குள்ளுமே விரிசல்கள் இருப்பதற்கான சமிஞ்சைகளும் தெரிகின்றது. முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸின் புத்தகத்தை விளம்பரப்படுத்துகின்ற பயணங்களிலும் பைடன் நிர்வாகத்தின் கீழ் எடுக்கப்பட்ட மத்திய கிழக்கு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற பலஸ்தீன ஆதரவு போராட்டங்களால் இடையூறு ஏற்பட்டிருக்கின்றது. திருநர் உரிமை உள்ளிட்ட சமூக கொள்கைகளை தவிர்த்துவிட்டு பொருளாதார பிரச்சினைகள் மீது கவனம் செலுத்துவதற்கான திட்டங்களுக்கும் இடதுசாரி தரப்பிலிருந்தே கண்டனங்களும் எழுந்திருக்கின்றன. அமெரிக்காவின் சில மாகாணங்களில் அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான ஜனநாயக கட்சியின் வேட்பாளர்களை தெரிவு செய்வதிலே கடுமையான போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பழம்பெரும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக இளம் வேட்பாளர்களும் மத்திய கொள்கை கொண்டவர்களுக்கு எதிராக தாராளவாதிகளும் நிறுத்தப்பட முடியும். இந்த போட்டிகள் ஆற்ற முடியாத பழமையான அரசியல் காயங்களை மீண்டும் திறக்க முடியும். அத்தகைய சூழலில் கட்சி எதிர்கொண்டிருக்கின்ற சவால்களை சமாளிக்க பேரணிகள் மட்டும் போதாததாக இருக்கின்றது. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.